தமிழகத்துடைய இந்து சமய அறநிலையத்துறை ஒரு புதிய அறிவிக்கப்படாத, அதாவது எழுத்துப்பூர்வமாக அறிவிக்கப்படாத ஒரு கட்டுப்பாட்டை கொண்டு வந்திருக்காங்க. சமீபத்தில் பார்த்தோம், திருவண்ணாமலையில் வந்து பக்தர்கள்லாம் உள்ளே வரும்போது இந்த கோஷம் சிவனே அரோகரா அப்படிலாம் வந்து கூப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒலிபெருக்கி மூலம் அங்கே இருக்கக்கூடிய அந்த மைக் மூலமாக வந்து பக்தர்களுக்கு ஒரு ஒரு அனௌன்ஸ் பண்ணதை பார்த்தோம். இப்போ அதை தொடர்ந்து மருதமலையில் இருக்கக்கூடிய முருகன் கோயில், அதுவும் இப்போ குறிப்பாக சொல்லணும்னா ஐயப்பனுடைய சீசன், அதாவது மண்டல காலம், பல மாநிலத்திலேருந்து பக்தர்கள்லாம் வந்து போகக்கூடிய கோயிலில் வந்து இந்த மாதிரி கோஷமே இருக்கக்கூடாது, அமைதியாக பக்தர்கள் வந்து அமைதியாக வந்து சாமி கும்பிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி திரும்பவும் அந்த ஒலிபெருக்கி மூலம் மருதமலை முருகன் கோயில் இந்த வாட்டி சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நம்முடைய இந்து சமயத்துடைய வழிபாட்டு முறைகளிலேயே கோஷம் எழுப்புறதுங்கிறது it's a part of worship. இப்ப முருகன் கோயிலுக்கு போனோம்னா ஏதோ ஒரு பேர் முருகனுடைய நாமத்தை சொல்லுவாங்க, உடனே அரோகரா கோஷம் போடுவாங்க. நீங்க ஐயப்பமலைக்கு போயிருப்பீங்க. ஐயப்பமலைக்கு போய் படி ஏறும்போது, ஒவ்வொரு படி ஏறும்போது ஐயப்பமலைக்கு போகிறதுக்கு முன்பாக வீட்டுலேருந்து கிளம்பும்போதே கூட சாமியே சரணம் ஐயப்பான்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஒவ்வொரு ஐயப்பனுடைய நாமங்கள் எல்லாம் சொல்லி சரணம் ஐயப்பா சரணம் ஐயப்பான்னு சொல்லுவார்கள். இது நம்முடைய பழக்கம். ஓம் நமச்சிவாய என்று உறக்க உறக்க சொல்லுங்கள். பாட்டே இருக்கு, ராமா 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 என்று கையை தட்டி பாடணும். அப்ப இப்படி கையை தட்டி அந்த இறைவனுடைய நாமத்தை சொல்வது என்பது நம்முடைய வழிபாட்டு முறைகள்ல ஒன்று. தென்னாடுடைய சிவனே போற்றி, ஒன்னு எல்லாம் சொல்லுவாங்க, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த பஜனை பாட்டு பாடும்போது தன்னை மறந்து எழுந்து நின்று கையை தட்டி பாட வேண்டும் என்று சொல்வார்கள். இதுக்கு முன்னாடி ஹரிதாஸ்கிரி, இப்ப பழைய தலைமுறைக்குள்ள தெரிஞ்சிருக்கும், ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒவ்வொரு ஆண்டும் அந்த நாரதகான சபா நடத்துவார் பஜனை நிகழ்ச்சி. அந்த மத நிகழ்ச்சியை நடத்த ஆரம்பிக்கும் போது எல்லாரும் தன்னறியாம கையை தட்ட ஆரம்பிச்சிருவாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பேர் கூடிய அவையில கையை தட்டாமல் யாருமே இருக்க மாட்டாங்க, தன்னை மறந்து பாடுவாங்க. அப்போ ஒரு மேடையில பாடிக்கொண்டே இருக்கக்கூடிய ஆளு சில பேருக்கு என்னன்னா கூச்ச சுபாவம் இருக்கும். நான் பெரிய ஒரு ஐடி என்ஜினியர், நான் ஒரு பெரிய சாஃப்ட்வேர் இன்ஜினியர், நான் போய் கையை தட்டி பாடுறதா? அவனுக்கு கை தட்டும் ஆசை இருக்கணும், தட்ட மாட்டாங்க. அப்போ ஒரு மேடையில பாடிக்கொண்டே இருக்கக்கூடிய ஹரிதாஸ்கிரி சுவாமிகள் அதோ அந்த மூலையில் இருக்கக்கூடிய அவர் கையை தட்ட, கையை தட்டி பாடுங்க. அப்படி கையை தட்டி பாடும்போதுதான் நீ தன்னை மறந்து இறைவனோடு லயிக்க முடியும். Worship, it it's a way of worship. அப்ப கோஷம் போட்டு பாடுவது என்பது இந்து சமுதாயத்தினுடைய வழிபாட்டு முறைகள் அது ஒரு முறை. ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு கோஷம் இருக்கு. வெற்றிவேல் வீரவேல் என்று சொல்வார்கள். இந்த வெற்றிவேல் வீரர்கள் வந்து வார்க்கையாகவே இருந்திருக்கிறது. நீங்க வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய படத்தை பார்த்தீர்கள் என்று சொன்னால் அதுல போர் வீரர்கள்னா வெற்றிவேல் வீரர்கள் என்று சொல்லி போவார்கள். ஓம் காளி ஜெய் காளி தான் சொல்வார்கள், வார்க்கை. அப்படி எல்லா இடங்களிலும் அந்த இறைவனுடைய நாமத்தை சொல்லக்கூடிய ஒரு வழிபாட்டு மரபு இந்த மண்ணினுடைய மரபு.
இப்ப இதெல்லாம் கூடாது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இது வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு செயல். ஹிந்துக்களுடைய அடிப்படை வழிபாட்டு உரிமைகளில் அறநிலையத்துறை தலையிட்டு அதை தடை செய்ய மாற்ற முயற்சி செய்கிறது. ஹிந்து சமய அறநிலையத்துறைக்கு ஹிந்து சமய வழிபாட்டு உரிமைகளை மாற்றுவதற்கான எந்த விதமான உரிமையும் கிடையாது. காலங்காலமா இருக்கக்கூடிய ஒரு பழக்கம். இப்ப மௌன உரமா போனோமா? இப்ப கோயில் சாமி ஊர்வலம் வரும், திருவிழா நடக்கும், என்ன சந்தோஷமா இருக்கும். ஒரு பக்கம் நாயனம் ஊதுவாங்க, ஒரு பக்கம் திவ்ய பிரபந்தம் பாடிட்டு வருவாங்க, இந்த இது மற்ற எதுனா சைவ திருமுறைகள் பாடுவாங்க. சிவன் கோயிலா இருந்தா பஜனை பாட்டு பாடுவாங்க, கோலாட்டம் இருக்கும், அதுல ப பல ட்ரம்ஸ் இருக்கும், எல்லாமே இருக்கும். அப்போ ஒரே சத்தம், எரிச்சல், கூப்பாடு, ஆட்டம், கரகாட்டம், ஒயிலாட்டம், எத்தனை ஆட்டங்கள். அப்ப இப்படி ஆடி பாடி அரங்கனையும் சிவனையும் பெருமாளையும் துதிக்கக்கூடிய மரபு நம்முடைய மரபு. இதை மாற்றுவதற்கு அறநிலையத்துறை யார்? இதுதான் நம்முடைய கேள்வி. அதுல இறைவனை அந்த வணங்கக்கூடிய படிநிலைகள் என்று பல்வேறு படிநிலைகள் சொல்கிறார்கள். இவங்க சொல்றபடி அப்படியே மன கண்ணை மூடி தியானம் செய்வது அதுவும் ஹிந்து மதத்துல இருக்கு. இறைவனை வந்து அட உள்ளிருந்து பார்த்து இறைவனை அடையக்கூடிய உணரக்கூடிய நிலை இருக்கு. ஆனால் இது ஒரு வழிப வழிபாட்டு முறை. ஒரு சாதாரண மனிதனை கூப்பிட்டு நீ கண்ணை மூடி உட்கார்ந்து தியானம் பண்ண முடியாது. அவன் எண்ணத்திலே வந்து மனத்திலே இறைவனுடைய எண்ணத்தை எப்படி ஏற்படுத்துவது? இப்படிதான் ஏற்படுத்த முடியும். ஆகவே இது ஒரு காமனா இருக்கக்கூடிய ஒரு பொதுவான வழிபாட்டு முறை. ஆகவே ஆலயத்திற்குள்ளே இறைவனுடைய நாமத்தை சொல்லக்கூடாது என்று சொல்வதற்குரிய உரிமை யாருக்குமே கிடையாது. அப்படி சொல்லித்தான் வழிபடணும். ஆகவே மிகப்பெரிய தவறு நடந்திருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட தவறை செய்த அந்த அறநிலையத்துறை அதிகாரிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் கைது செய்யப்பட்டு பணி நீக்கம் செய்யப்பட வேண்டும். அதுதான் இதுக்கு ஒரே ஒரு வழி. இப்ப பாருங்க, மசூதியிலே கூம்பு வடிவ ஒலிபெருக்கி வைக்கக்கூடாது என்று சுப்ரீம் கோர்ட்ல தீர்ப்பு கொடுத்து பல டிகேட்ஸ், எனக்கு தெரிஞ்சு இருபது முப்பது வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். யாரா போய் கேட்கறாங்களா? இங்க பாருங்க, பல இடங்களில் ஜப வீடுன்னு வச்சிருக்கான். அது என்ன ஜப வீடோ தெரியாது. எல்லாத்துக்கும் நான் ஜபிக்கிறேன் ஜபிக்கிறேன். அந்த ஜப வீடுகள்ல பெருசு பெருசா பெரிய ஸ்பீக்கர் வச்சு ஆல்ரெடி ரெக்கார்டட் பாட்டு ஓடுது. பல இடங்கள்லாம் பாக்குறேன். மார்கழி மாசத்துல ஹிந்துக்களுடைய வழிபாட்டுக்கு இடைஞ்சலாகவே பல இடத்துல பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு மணி நேரத்துக்கு கூட ரெக்கார்டட், இயேசு உங்களை ரட்சிப்பார், இயேசு டி ஜீவிக்கிறார், இந்த மாதிரி ஏதோ ஒரு அது ஒரு சின்ன பாட்டு, ஒரு வசனம், அதெல்லாம் இவங்க தடுக்க மாட்டாங்க. அதெல்லாம் அமைதிக்கு பங்கம் ஏற்படுத்தாதா? ஆகவே திட்டமிட்டு ஹிந்து சமய அறநிலையத்தில் யாரோ சில பேர் இயக்கி ஹிந்துக்களுடைய அந்த வழிபாட்டு உரிமைகளை தடுக்கிறார்கள். அந்த போன முறை கூட நம்ம பேசினோம், சிடிவியில் அழகா சொன்னாங்க, கிட்டத்தட்ட ஜிசியா வரி போட்ட அந்த அவுரங்கசீப்பை விட கொடுமையான ஒரு சூழ்நிலை தமிழகத்தில் இருக்கிறது. அதை பற்றி சிடிவியில் வீடியோவே போட்டிருக்காங்க, நல்லா அழகா இருக்கு. ஒருத்தர் கோயிலுக்கு சாதாரணமாக போயிட்டு வரதா இருந்தா ஒரு முந்நூற்றி அறுபது ரூபாய் செலவாகுது. ஒவ்வொரு கட்டணம் நம்ம போனால் கூட்டி கூட்டி பார்த்தா முந்நூற்றி அறுபது ரூபா வருது.
அப்ப மறைமுகமாக ஜிசியா வரி போல வரியை போட்டு ஹிந்துக்கள் கோயிலுக்கே போகக்கூடாம தடுக்கிறாங்க. ஏற்கனவே அது பண்ணியாச்சு. வரக்கூடிய கொஞ்சம் பேரும் ஏதோ அப்படியே உணர்ச்சி வசப்பட்டு கோவிந்தா கோவிந்தான்னு போய் போட்டு அடிக்கிறான். ஸ்ரீரங்கத்திலேயே அதான் நடந்துன்னு சொல்றாங்க. அவர் ஏதோ கோஷம் போட்டிருக்கிற ஆந்திராவை சேர்ந்தவர், உடனே போட்டு அடிச்சு அவர் போய் நெத்தியில காயம். அப்ப தாக்கக்கூடிய அளவுக்கு தரம் தாழ்ந்து போய் கொண்டிருக்கிறது அறநிலையத்துறையுடைய அராஜக போக்கு. இதுதான் இன்னைக்கு உள்ள நிலைமை. தொடர்ந்து அறநிலையத்துறையை பாருங்க. நம்ம டி ஆர் ரமேஷ் பல முறை பல கேள்விகள் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு அப்பிருந்து ஆரம்பிச்சுதான் இப்ப அறநிலையத்துறையுடைய பல கணக்குகள் எடுக்கிறாங்க. இப்ப ஆஸ் ஆன் டேட் பார்த்தீங்கன்னா அறநிலையத்துறையினுடைய அந்த ஆலயங்களுக்கு சொந்தமான நிலங்கள் அஞ்சு லட்சம் ஏக்கர் நிலங்கள் மாயமாக போய்விட்டன. வடிவேலு ஜோக்கு நீங்க பார்த்துருப்பீங்க, ஒரு கிணற காணோம், ஐயோ இங்கதான் இருந்தது கிணத்தை காணோம் கிணத்தை காணோம், ஒரு ஜோக்கு நம்ம சொல்லுவோம். ஒரு கிணத்தை காணோங்கிற நம்ம ஜோக்கா நினைச்சு சிரிக்கிறோம். அஞ்சு லட்சம் ஏக்கர் நிலங்கள் அறநிலையத்துறைக்கு சொந்தமான அந்த ஆலய, அந்த சொந்தமான சொல்லக்கூடாது, அறநிலையத்துறையுடைய நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சொந்தமான நிலங்கள் அஞ்சு லட்சம் ஏக்கர் நிலங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல இருந்து இன்றைக்கு வரைக்கும் காணாமல் போய் மாயமாகி போய்விட்டன. அது யார்கிட்ட இருக்கு, எங்க இருக்கு, என்ன ஸ்டேட்டஸ் யாருக்கு தெரியாது. மிச்சம் எவ்வளவு நிலம் இருக்கு? நாலே முக்கால் லட்சம். அந்த நாலே முக்கால் லட்சம் ஏக்கர் நிலத்துல ரெண்டரை லட்சம் ஏக்கர் நிலம் வந்து என்க்ரோச்மெண்ட், வேற எவனோ பிடிச்சு வச்சிருக்கான், காசு வரல, புரிஞ்சுங்களா? அவ மிச்சம் ரெண்டே கால் லட்சம் தான் இருக்கு. அந்த ரெண்டே கால் லட்சத்துக்கு அந்த நிலத்துல இருந்து வரும்போது குத்தகை பார்த்தீங்கன்னா சும்மா கொஞ்சம் கொஞ்சமா இருக்கும், சொல்பமா இருக்கும், அல்பமா இருக்கும். அதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இருக்காது. சரி, அப்படி வர வர வேண்டிய குத்தகையாக வருதா என்று பார்த்தோம் என்று சொன்னால் அப்படி வர வேண்டிய குத்தகையிலும் இரண்டு பெர்சன்ட் தான் வந்து கொண்டிருக்கிறது. இப்ப பத்தாயிரம் ரூபா உங்களுக்கு ஒரு வீட்டுல இருந்து வாடகை வரும்னு வச்சுக்கோங்களேன், இருநூறு ரூபா வருது. இதுதான் நிலைமை. இந்த அளவுக்கு அறநிலையத்துறை ஆமை புகுந்த வீடும் இந்த அமீனா புகுந்த வீடும் உருப்படாதுன்னு சொல்லுவாங்களே, அதே போல அறநிலையத்துறை புகுந்த இந்த கோயில்கள் உருப்படாமல் போய் கொண்டிருக்கின்றன. இன்னைக்கு டேட்ல கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டாயிரம் இன்னும் பிளஸ் பிளஸ் ஏறிக்கொண்டே போகிறது. எங்கேயா ஒரு கோயில வந்து கொஞ்சம் நிறைய காசு வரணும்னா உடனே உண்டியல் வைப்பாங்க, உடனே அறநிலையத்துறை கைப்பற்றி விடும். இப்ப சமீபத்துல கூட அஸ்வத்தாமன்ஜி ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன், அது வைரலா போயிட்டு இருக்கு. கடலூர் மாவட்டத்துல ஒரு திரௌபதி அம்மன் கோயில், நூற்றாண்டுகள் பழமையான கோயில். அது ஓட்டு அமைப்பில் தான் இருக்குமா, ஓடு போட்டு அதுக்குள்ள தான் கோயில் ரொம்ப சிறப்பாக இருக்குமா. அந்த கோயில் மக்கள்லாம் அந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்து அந்த கோயிலை புதுப்பிப்பதாக சொல்லி கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய் செலவு செய்து கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. பண்ணி சும்மா பிரபலமாயிடுச்சு அந்த கோயில். உடனே இந்த கும்பாபிஷேகம் முடிந்த கையோடு வந்து நல்ல பளபளன்னு இருக்கிற கோயிலை உடனே வந்து அறநிலையத்துறை கேப்சர் பண்ணிட்டாங்க.
என்ன காரணம் சொன்னாங்க? அறநிலைத்துறை வந்து அங்கே விசிட் பண்ண வந்தாங்க, அறநிலைத்துறை அதிகாரிகளை அங்கிருந்த கோயில் நிர்வாகிகள் தாக்கினார்கள் அப்படி சொல்லி இந்த கோயில் இருக்கிற பல பேரை தூக்கி ஜெயிலில் போட்டு, அப்புறம் நாங்கள் இருக்கிற ஆள் தான் இங்கே வைக்கணும்னு சொல்லி ஒரு பூசாரின்னு ஒருத்தர் கொண்டு வந்து போட்டு, ஆக வெகு சிறப்பாக நூறாண்டுகளுக்கு மேலாக நடைபெற்ற திரௌபதி அம்மன் கோயில் இப்போ வந்து பூட்டி கிடக்கிறது. நல்லா கும்பாபிஷேகம் பண்ணாங்க, இவங்க உள்ள பூந்து எல்லாத்தையும் கெடுத்து குட்டிச்சோறு பண்ணிட்டாங்க. என்ன நடந்துட்டு இருக்கு? ஆகவே இப்படிப்பட்ட கோயில்களுடைய வீழ்ச்சி அறநிலையத்துறை உள்ள வந்த உடனே ஆரம்பிச்சாச்சு, தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. பல கோயில்களில் ஓதுவார்கள்லாம் இருப்பாங்க, அந்த ஓதுவார்கள் நீக்கி அமிச்சாச்சு. இன்னும் இதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலலாம் வந்து கிராமத்தில் வந்து கணக்கு பிள்ளைன்னு இருப்பாங்க. அந்த கணக்கு பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா பல அவங்களுக்கு எல்லாமே அவங்க வந்து பரம்பரை பரம்பரையாக வந்துகிட்டே இருப்பாங்க. அந்த கிராமத்தில் எந்தெந்த நிலம் கோயில் நிலம் எது எதுங்கிறது கரெக்டாக அவருக்கு தெரியும், ரொம்ப உஷாராக கவனிப்பாங்க. குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க பரம்பரையாக வந்துட்டு இருப்பாங்க. அதை எம்ஜிஆர் ஒழிச்சார். இப்போ உள்ள விஏஓக்கு எந்த ஊர்ல இருக்கிற நிலத்துல எது கோயில் நிலம்னு அவனுக்கு தெரிஞ்சாலும் கட்சிக்காரன் விட மாட்டான், தெரியவும் தெரியாது. அதான் நிலைமை. ஆகவே இப்படி ஒரு டெக்ளைன், ஒரு வீழ்ச்சி தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு கோயிலுக்கு யாரும் வரக்கூடாது என்பதை போல மறைமுகமாக தடுக்கக்கூடிய ஒரு பெரிய முயற்சி பல்வேறு வகைகள் நடக்கிறது. அதில் அறநிலையத்துறையும் அதில் ஒரு தன் பங்குக்கு இப்படி செய்து கொண்டிருக்கிறது. இது மிகப்பெரிய ஒரு துரோகம், அநியாயம். அதனால அரசே ஆலயத்தை விட்டு வெளியேறு என்று நாம் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அது இப்படி வெளியேறினால்தான் இந்த ஆலயங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சுபீட்சம் ஏற்படும். அதைத்தான் இந்த செய்தி நமக்கு மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி சொல்கிறது.